பிரியமான குறித்து எபிரேயர் ஆனிரண்டு இருபத்தெட்டில் நாம் வாசிக்கிறோம் எபிரேயர் எட்டு பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கட நம்முடைய தேவன் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படிக்கு கிருபையை பற்றி கொள்ள கடவும் என்பது பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்ய கிருபை எனக்கு உதவுகிறது கிருபை எனக்கு அவசியமாகப்படுகிறது இது தேவனுக்கு பிரியமான ஒரு ஆதனை ப பயத்தோடும் பக்தியோடும் ஒரு என்ன ரெஃபரன்ஸ் ஒரு ஒரு மரியாதை தேவனுக்கு கொடுக்கக்கூடிய கணத்தை கொடுத்தல் அடிக்கடி நாம் அதனால தான் சொல்றோம் நீங்க செய்யக்கூடிய குரங்கு சேட்டைகளோ தவி தவி குதிக்கிறதுலையோ அது உண்மையிலே அந்த இடத்துல தேவனுக்கு கணம் இருக்குன்னு நீங்க வேணா நம்பலாங்க ஒண்ணு இல்ல ஒரு கலெக்டரை பார்க்க போறேன் பார்க்க போறீங்க நம்ம ஆட்கள் எல்லாம் மனு கொடுக்க போறாங்க எங்கள் கட்டிடத்தை என்ன செய்து விட்டார்கள் ஆனால் பிரச்சனை ஆயிடுச்சு போறீங்க இல்லை ஏன் அங்கே போய் நீங்கள் டான்ஸ் ஆடக்கூடாது ஒரு கலெக்டர் முன்னாடி இருக்கும்போது அவருக்கு கனத்தையும் மரியாதையும் கொடுக்கும் வண்ணமாக நீங்களே ஏன் எல்லாரும் ஒரு நல்ல ஒரு சபைக்குள்ள எப்படி குத்தாட்டம் போடுறீங்க அதே மாதிரியான ஒரு டான்ஸ் அங்கே போய் போடலாம்ல எல்லாரும் பார்க்கட்டுங்க ஆனால் அங்கே செய்ய மாட்டீங்க ஏன் செய்ய மாட்டீங்க உங்களை அடித்து வெளியே துரத்திடுவாங்க இது மரியாதை இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை செய்வதில்லை எத்தனை இடங்கள்ல முதலமைச்சரை பார்க்க போறீங்க அதற்கு கீழே அமைச்சர்களை பார்க்க போறீங்க என்ன பண்றீங்க யாரு மனுஷன் ஒரு சாதாரண மனிதன் மகிமையும் செலுத்தும் போது மாத்திரம் என்ன வந்து விடுகிறது குத்தாட்டம் வந்து விடுகிறது கேட்டால் கணம் என்று சொல்லுகிறீர்கள் ஒரு சாதாரண மனிதனிடத்திலே அதை உங்களால் காண்பிக்க முடியவில்லையே கேட்டால் நம்ம பழைய ஏற்பாட்டுல நடனம் அங்கேயா மெரியா மாடினார்கள் டாவிது நடனம் ஆடினார் இந்த பெட்டியை தூக்கிட்டு வரும் பொழுது இதுக்கு முன்னாடி நடனம் அடுத்து ஒன்று நாளாகும் பதினைந்தாம் அதிகாரத்துல எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வரும் பொழுது நடனம் ஆடினான் தாவிது அற்புதமான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு நூல் ஏபோத்தை தரித்து அவர் நடனம் ஆடுகிறார் அவர் நடனம் வாழ்நாள்ல அவர் இப்படி ஒரு நடனம் ஆகவே ஆகவேதான் மீகால் அந்த நடனத்தை பார்த்து இருதயத்திலே அவள் என்ன செய்தாள் அவமதித்தால் அப்ப என்ன அர்த்தம்னா ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு பதவியில் இருக்கிற ஒருவர் மிக மோசமாய் சாதாரணமா எல்லாரும் நினைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு டான்ஸ் அது இருந்தது அதுவும் தெருவில் வீட்டுக்குள்ள வரல கோரியா யாவது வந்து அவருக்கு என்ன பண்ணல சொல்லிக் கொடுக்கல இப்படி எல்லாம் ஒன்னா கையை தூக்குவோம் காலை தூக்குவோம் மேடையில் பத்து பேர் ஆடுவோம் என்று அவர் ஆடவில்லை அவர் தேவனுக்காக ஒரு நீசனாக மாறுகிறார் நீங்க மாறுவீங்களா தேவனுக்காக ஒரு நீசனை போல மாறுவீங்களா பண்ண மாட்டீங்க ஏன்னா எல்லாரும் அவமதிப்பார்கள் அதுக்கு பயம் ஆனா தாவிதுக்கு அந்த பயம் இல்லை எத்தனை பேர் அவமதித்தாலும் என் தேவன் எனக்கு முக்கியம் சொல்லிட்டு போனார் அவர் அதனால நீங்க டான்ஸ் ஆடுறதுக்கும் மைக்கேல் ஜாக்சனை பார்த்து நீங்க ஆடுறதுக்கும் அங்க தாவிது மிரியா நடனத்தையும் தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க அது ரொம்ப தவறு